பாடல் ஐம்பத்தி இரண்டு. முந்தைய பாடல் வையகத்தே என்று முடிந்தது. இந்த பாடல் வையம் என்று ஆரம்பிக்கிறது. பிறைச்சந்திரனை தலையில் சூடியிருக்கும் சிவபெருமானின் அழகிய மனையாள் அபிராமி. அந்த அபிராமியை துதித்தால் அபிராமி என்ன கொடுப்பாள்? வேண்டுபவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பாள். ஒருவர் அரசனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதை கொடுப்பாள். ஒருவன் செல்வந்தனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதையும் கொடுப்பாள். அதைத்தான் பட்டியலிடுகிறார் அபிராம பட்டர். வையம் தேர், துரகம் குதிரை, மதகரி என்றால் மதம் பிடித்த யானை, யானைப்படை கொடுப்பாள். சிவிகம் என்றால் பல்லக்கு, மாமகுடம் மணிமகுடத்தை கொடுப்பாள். அரசனாக வேண்டுமென்றால் அதையும் கொடுப்பாள். அதற்கு ஏற் தேவைப்பட்ட படைகளையும் நற்படையும் கொடுப்பாள். பிறகு கனகத்தை கொடுப்பாள், தங்கத்தை கொடுப்பாள், பெரு பெருமதிப்பு மிக்க ஆரத்தை, பொன்னாலான ஆரத்தை கொடுப்பாள். இப்படி ஒருவரை பெரு பெரிய நிலைக்கு கொண்டு வருவாள். வறியவனாக இருந்தால், ஏழையாக இருந்தால் அவனை செல்வந்தனாக்குவாள். ஒருவன் அரசனாக வேண்டும் என்றால் அவனுக்கு தேவையானது எல்லாவற்றையும் கொடுப்பாள். எங்கள் அபிராமி வேண்டுபவர்களுக்கு வேண்டியவையெல்லாம் கொடுப்பாள் அபிராமி என்று அபிராமியை வணங்குகிறார் அபிராம பட்டர். பெரும் செல்வத்தை அடைய இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.